Welcome back to T N D T H YouTube channel பக்கத்துக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். ஸோ இந்த ஒரு வீடியோவில் நம்ம இதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஏர்டெல் வந்து ஹேர் ஃபைபர் வந்து எல்லா இடத்துலையும் லான்ச் பண்ணிட்டாங்க நம்ம தமிழ்நாட்டில். இந்த ஹேர் ஃபைபர் உங்களுக்கு வேணும் அப்படின்னா உங்களுடைய மொபைல்லேயே எப்படி செக் பண்ணுறது அப்படின்னா, உங்களுடைய மொபைலில் ஃபைவ் ஜி நெட்வொர்க், அதாவது வந்து ஏர்டெலோட ஃபைவ் ஜின்னு சொல்லி மேலே சிம்பிள் காட்டிட்டாவே போதுங்க, உங்களுக்கு வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் இல்லைங்க, டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து Airtel air fiber வந்து அவங்க வந்து ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருவாங்க நீங்கள் வந்து ரிக்வஸ்ட் கொடுத்தீங்க அப்படின்னா. ஸோ இந்த ஏர்டெல் ஹேர் ஃபைபரில் நம்ம லாஸ்ட் டைமில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆண்டனாவை பற்றி நம்ம வந்து பார்த்துருந்தோம். ஸோ ஆனால் இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா அதோட ரவுட்டர் எப்படி இருக்குன்னு சொல்லி நீங்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா பயந்துருவீங்க. ஸோ அந்த மாதிரி தான் அவங்க வந்து கொடுத்துருக்காங்க. மினி ப்ளூடூத் ஸ்பீக்கர் மாதிரி தான் அவங்க வந்து கொடுத்துருக்காங்க. ஆனால் இது வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்லா செக் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து வாங்கிக்காங்க. ஏன்னா நிறைய நண்பர்கள் பார்த்திங்க அப்படின்னா வாங்கிட்டு ரிட்டர்ன் பண்ணுறதை நம்ம வந்து கண்கூடாக பார்த்துட்ருக்கோம். ஸோ அதாவது வந்து இன்டர்நெட் வந்து அவங்க வீட்டில் வந்து ரொம்ப ரிஸ்க் எடுத்து அவங்க வந்து வச்சுருப்பாங்க. அதாவது வந்து பார்த்திங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து ஃபைவ் ஜி நெட்வொர்க்கே அவங்க அப்போதான் அவங்களோட வீட்டுக்கு வந்து கிடைக்காது. ஆனால் ரொம்ப ரிஸ்க் எடுத்து ஆண்டனா ஃபிக்ஸ் பண்ணி கரெக்டான டவரில் வந்து செட் பண்ணி கொடுத்துட்டு போயிடுவாங்க. ஸோ அதுலேருந்து ஏதாவது ஆடிட்டாலோ இது ஏதாவது இதாகிட்டாலோ அதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இன்டர்நெட் வந்து தடைபட்டுரும். ஸோ அதனால் நிறைய நண்பர்கள் வந்து ரிட்டர்ன் பண்ணுறாங்க. அதாவது வந்து உங்கள் வீட்டு பக்கத்தில் ஃபைவ் ஜி வந்து கிடச்சிருச்சு அப்படின்னாவே நீங்களே வந்து அதை வந்து ஈஸியாக வந்து ஃபிட்டிங் பண்ணிக்கலாம். ஆண்டனா வந்து டேரெக்ஷன் நம்ம வந்து அதாவது வந்து டவருக்கு நேராக வைக்கணும்னு அவசியமே கிடையாதுங்க. ஸோ அந்த மாதிரி தான் வந்து ஆப்ஷன் இருக்குது நம்ம ஏர்டெல்லில். ஸோ அதை வந்து முழுமையாக நீங்கள் வந்து ஃபைவ் ஜி நெட்வொர்க் இருந்தால் மட்டும் நீங்கள் வந்து புக் பண்ணி வாங்கிக்காங்க. இது வந்து புக் பண்ணுறது ரொம்ப ரொம்ப ஈஸிங்க. உங்களுக்கு வந்து தேவைப்படுது அப்படின்னா ஸ்க்ரீன்லேயே என்னோடய மொபைல் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த மொபைல் நம்பருக்கு டேரெக்டாக கால் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா உங்களுடைய my Airtel ஆப்லேயே டேரெக்டாக போய் நீங்கள் வந்து புக் பண்ணிக்கோங்க. புக் பண்ணி உங்களுக்கு வந்து ஒரு ஃபோர் ஹவர்ஸ்க்குள்ளே ரிப்ளை கிடைக்குங்க கண்டிப்பாக. ஏர்டெல்லாம் வந்து ஜியோ மாதிரி கிடையாதுங்க. ஜியோவில் வந்து நிறைய நண்பர்களோடைய அமௌண்ட்டை வந்து திருடிட்டாங்க அப்படின்னு சொல்லி நிறைய ஸ்கேம் போயிட்டு இருந்தது. ஸோ ஆனால் இதிலெல்லாம் அப்படியெல்லாம் கிடையாதுங்க. உடனுக்குடனே ரெஸ்பான்ஸ் கண்டிப்பாக வந்து அவங்க வந்து கொடுப்பாங்க. ஆனால் புக்கிங் பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து புக்கிங் பண்ண உடனே அந்த டெக்னீஷியன் டீம் நம்பரோட ஃபோன் நம்பரும் உங்களுக்கு வந்து கண்டிப்பாக வந்து கிடச்சிருங்க. நீங்கள் டேரெக்டாக கால் பண்ணி எப்போ எத்தனை மணிக்கு எங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அப்பாயின்மெண்ட் போட்டிருக்கீங்க அப்படின்னு சொல்லி டீட்டெயிலாக நீங்கள் வந்து நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கங்க. ஜியோவை பொறுத்தளவுக்கு பார்த்திங்க அப்படின்னா ஐபிடிவியை பேஸ் பண்ணி அவங்க வந்து ஃபைபர் வந்து லான்ச் பண்ணியிருந்தாங்க. ஆனால் இதில் அப்படி கிடையாதுங்க. இதில் வந்து ஐபிடிவியெல்லாம் கிடையாதுங்க. அவங்க வந்து டேரெக்டாக வந்து சேனல்ஸ் வந்து டிடிஹெச்சும் மேலே வந்து ஃபிட்டிங் பண்ணி, அதாவது வந்து ஒரே கல்லில் ரெண்டு மாங்கான்ற கணக்கு மாதிரி உங்களுக்கு வந்து இன்டர்நெட்டும் கொடுத்து டிவி சேனல்ஸ் வந்து சேட்டலைட் மூலமாக நீங்கள் வந்து பார்ப்பீங்க. ஸோ அதுவும் வந்து நீங்கள் வந்து ஃப்ரீயாக வாங்கிக்கலாம். ஸோ அதாவது வந்து பார்த்திங்கன்னா ஒரே பேக்கேஜு ஒரே பிளானில் ரெண்டுமே அவங்க வந்து கொடுக்குறாங்க. டிடிஹெச் பிளானும் கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் இன்டர்நெட் ப்ளஸ் ஓடிடி அவங்க வந்து ஃப்ரீயாக கொடுக்குறாங்க. இந்த ஏர்டெல் ஏர் ஃபைபரோட பிளான்ஸை பற்றியும் இதை வந்து எப்படி நம்ம வந்து வாங்குறது அப்படின்னு சொல்லி விரிவான ஒரு வீடியோ கண்டிப்பாக வேணும் அப்படின்னா நம்மளுடைய டிஎன்டிடிஹெச் யூடியூப் சேனல் பக்கத்தை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கண்டிப்பாக வெயிட் பண்ணுங்கள். கண்டிப்பாக விரிவான வீடியோவோட நான் கண்டிப்பாக மறுபடியும் யூடியூப் சேனல் பக்கம் வரேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருச்சு அப்படின்னா ஒரே ஒரு லைக் பண்ணிட்டு ஒரு ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ க்ரோ ஆகிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.